கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதி மின்னாத்தூர் ஊராட்சியில் ராம்படாயம்பட்டியிலிருந்து மின்னாத்தூர் ஊராட்சிக்கு மின் இணைப்பு செல்கிறது. அங்கே குடிநீருக்கு மின்மாற்றி இல்லாதனால் அடிக்கடி ட்ரிப்பாகி மின்சாரம் கிடைக்காத காரணத்தால் குடிநீர் என்பது போதிய அளவுக்கு கிடைக்கல. ஆகவே மக்கள் சிரமப்படுகிறார்கள். மின்னாத்தூர் ஊராட்சியில் வேளாண்மைக்கு என்று 2 மின்மாற்றி தேவைப்படுகிறது. இரண்டையும் இந்த குடிதண்ணீருக்கான ஒரு மின்மாற்றியையும் சேர்த்து செய்து கொடுப்பார்களா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை தொகுதி மின்னாத்தூர் கிராமத்திற்கு 110 கீழ் 33/22 11 kV Adhanakottai துணை மின் நிலையத்திலிருந்து 11 kV Sothupanai feeder வழியாக மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது.
இது என்னது?
மின்னாத்தூர் கிராமத்திற்கு ஏற்கனவே 10 எண்ணம் மின்மாற்றிகள் மூலம் மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. அக்கிராமத்தில் உள்ள பகுதிகளில் மின் தேவை அதிகரித்த காரணத்தினால் மின்னாத்தூர் 9 63 kVA / 11 kV மற்றும் மின்னாத்தூர் 10 25 kVA / 11 kV ஆகிய இரு மின்மாற்றிகள் கூடுதலாக நிறுவப்பட்டு முறையே 3/5/2024 மற்றும் 1/6/2024 அன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு சீரான மின்சாரம் வழங்கப்படுகிறது. மேலும் அக்கிராமத்திற்கு புதிய மின்னாத்தூர் 11 25 kVA / 11 kV திறனுடைய மின்மாற்றியினை நிறுவ அனுமதி பெறப்பட்டு தளவாட சாமான்கள் பெறப்பட்டுள்ளது. விரைந்து பணிகள் முடிக்கப்பட்டு விரைவில் புதிய மின்மாற்றி பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருடைய பதிலுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே கடந்த ஆண்டு குன்றார்கோயில் ஒன்றியம் விசலூரிலும் கரம்பக்குடி ஒன்றியம் மணமடையிலும் புதிய மின் நிலையம் அமைப்பதற்கு, துணை மின் நிலையம் அமைப்பதற்கு அறிவிப்பு செய்யப்பட்டது. அது இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு இதுவரை நடைபெறாமல் இருக்கிறது. இப்போது நிதி ஒதுக்கப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. எப்போது பணிகள் துவக்கப்படும் என்பதையும், இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு பதிவு செய்யப்பட்டு 31/3/2013 வரை தான் இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது.
ரெண்டாவது கேள்வி.
மீதம் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் மின்சாரம் வசதி கேட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். 2025 வரை புதிய மின் இணைப்பு கேட்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்க அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய மின்துறைக்கான நிதி அமைப்புகளிலிருந்து நிதி பெறுவதில் சற்று தாமதமானதால் இந்த பணிகள் தாமதமானது. இப்பொழுது அதற்கான நிதிகள் பெறப்பட்டு வருகிறது. எனவே துணை மின் நிலையங்கள் அமைக்கின்ற பணி இப்பொழுது விரைவுபடுத்தப்பட்டிருக்கிறது. விரைவாக அந்த பணிகள் நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயத்திற்கான இலவச மின்சாரத்தை பொறுத்தவரை முன்னுரிமை அடிப்படையில் படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டும் 50,000த்திற்கும் மேற்பட்ட புதிய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே விரைந்து வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.